நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் தொழுகையில கையை உயர்த்துறோம், ஏன் கட்டுறோம்? கட்டும்போது அப்போ நமக்கு இது வராது, வரக்கூடாது, வெளியில இருந்து வரக்கூடாதுங்கிறது தான் கட்டுறோம். புரியுதா? வெளியில இருந்து நமக்கு நாலேஜ் வந்து நம்மளை குழப்பக்கூடாது. கை கட்டினா நம்ம அதுக்குள்ள போய் ஏறாதுங்கிறோம்ல, அப்ப வெளியே இருந்து வரக்கூடிய சிந்தனைகள் ஏறாது. இப்போ அல்லாஹு அக்பர் அப்படின்னு நம்ம ஏன் கட்டுறோம்? அல்லாஹ் பெரியவன் உணர்ந்துட்டா நம்மள பெரியவனா நினைக்க மாட்டோம், நினைக்க மாட்டோம்ல. நான் பெரியவன் அல்ல, என் குடும்பமும் பெருசல்ல, என் வாணிபம் பெருசல்ல, என் என் குழந்தை குட்டிகள் எல்லாம் பெருசல்ல, இந்த உலகத்தில் உள்ள எதுவுமே பெருசல்ல, இதை படைச்சானா அந்த அல்லாஹ் பெரியவன். என்னை படைத்து இந்த பிரபஞ்சத்தை படைச்சான்ல அவன் பெரியவன் அர்த்தம். ஐயா கெட்டுறோம்ங்கிற போது இறைவா என்னுடைய இந்த மனசு அல்லாடுது, அங்க போகுது இங்க போகுது, வீட்டுக்கு போகுது, பிசினஸ் போகுது, ஓம் முன்ன நின்றுட்டு போகக்கூடாது, அதை எனக்கு கெட்டி போட்டு தாரப்பே. புரியுதா? கெட்டி போட்டா என்ன அர்த்தம்? என் கூட இருக்கணும். நான் சொன்னோம்ல, நினைவு நமக்குள்ள இருந்தா நமக்கு ஆற்றல் என்ன ஆகுது? கூடுது. இப்ப புரியுதா? இது சரணாகதி. கை தூக்குறது என்னது? சரண்டர். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்குங்கிற மாதிரி, இறைவா உண்மைன்னு நான் சரண்டர் அடைகிறேன். ஆஹ் ஏன்னா அதனால தொழுகையில நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆஹ் அவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சா அந்த இவன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, கண்ணு குளிச்சது, கண்ணு குளிச்சு. ஆனா நம்மள யாரு கண்ணு குளிச்சா இருக்கா சொல்லுங்க பாப்போம். ஏன்னா அதனோட எஃபெக்ட் தெரியல. சஜிதா பண்ணும்போது ஏற்படுற இன்பம் இருக்க, அந்த மாதிரி இன்பம் வெளியில நீங்க எங்கேயும் ரசிக்க முடியாது. அந்த இன்பத்தை யாரும் நுகர்றது இல்லை. அதான் நான் கண் குளிர்ச்சியை நுகர்கிறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? தொழுகையில இருந்து தலையை எடுக்க மாட்டாங்க ரசூலுல்லாஹ். ஏன் எடுக்க மாட்டாங்க? சஜிதால இருந்து எப்ப மாதிரி யோசிச்சிருக்கோமா? உங்க பொண்டாட்டிட்ட நீங்க இருக்கும்போது உங்களை பிரிச்சுட்டு வந்தா விடுவீங்களா? உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி அந்த இடம், எந்த இடம்? சஜிதா பண்ற இடம், நம்ம இணங்கி இருக்கிற இடம், ஜாயிண்ட் ஆகி இருக்கிற இடம். நிறைய பேருக்கு அல்லாஹ் தாலா அதை புரிய வைக்கணும். அதுக்காக தொடர்ந்து நம்ம பேசுவோம் யூடியூப்ல. வேற ஏதாவது செய்தி இருக்கா கேட்கணுமா?
சரிங்களா? நினைவு இருந்தா, நினைவு நம்ம இருந்தா, நினைவு
ஆ? நினைவு நினைவு அதான் நான் ஒரு கிளிப் பேசியிருக்க பாருங்க. எங்க நம்ம அட்டென்ஷன் கவனம் போதோ அங்க நம்ம சக்தியும் போகும். இப்ப நீங்க இங்க இருக்கீங்க, உங்க கடையை நினைங்க, இங்க உங்க கடையை சக்தி போனாதான் கடையில உங்களுக்கு ஞாபகம் வரும்.
ஆ
Where is your attention goes, there is your energy also goes. அதுதான் நம்ம அதை ஏற்கனவே பேசியிருக்கேன், அந்த கிளிப் வரும் பார்த்துக்கேன். அதான் நம்ம எண்ணத்தை எந்த அளவுக்கு நமக்குள்ளோட கெட்டி போடுறோமோ அதுக்குதான் தக்பீர் கட்டுறோம். தக்பீர் கட்டின உடனே தான் இல்லாத சிந்தனை தான் நமக்கு வரும். வருதா இல்லையா? மறந்து போனது வரும். எங்க வாத்தியார் ஒருத்தர் இருந்தார், அப்துல் ரஹ்மான். அல்லாஹ் அவருடைய கபரை பறக்க வெளிச்சமாக்கி வைப்பானாக, நல்லோர்கள் கூட்டத்தில் நபிமார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. அப்துல் ரஹ்மான் டீச்சர்னு எங்களுக்கு ஒரு ஹெட் மாஸ்டர் இருந்தார், பொம்பளிக்காரரு. அவர் எங்க ஊர்ல கொஞ்ச நாள் இருந்தாரு. இப்ப பாளையம் சாந்தி நகர்ல வச்சு அவர் மூத்தா போயிட்டா. ரொம்ப சீதேவியான ஆள், எல்லா மக்கள்கிட்டையும் நல்லா இருப்பாரு. அப்துல் ரஹ்மான் சார் சொல்லுவாரு, ஏய் ஏதாவது ஒண்ணு மறந்துட்டா ரெண்டு ரக்கா சுண்ண தொழுதா அவனுக்கு யாவும் வந்துருவாரு. ஏன்னா செய்தா அப்பதான் மறந்ததெல்லாம் யாபப்படுத்துவான்.
ஒரு ஒரு இதா சொன்னா உண்மையாதான். நீங்க ஏதாவது மறந்துட்டா ரெண்டு சுன்னத்து தொழுங்க, அப்பதான் அது முதல்ல ஞாபகம் வரும். அந்த அப்துல் ரஹ்மான் சார் சொன்னது எனக்கு இன்னும் நினைவு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பெரியவங்க அவங்க எல்லாம் நம்ம டீச்சர் நமக்கு அமையிறது எல்லாமே இறைவன் கொடுத்த ஒரு வரம் தான். அத்தகைய ஒரு நல்ல ஒரு ஒரு.